வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், அண்ணாமலை வந்து செய்தியாளர் சந்திப்பை சந்திக்கிறாரு. அப்போ அவர் என்ன பேசுறாருன்னா, பீகார்ல பஞ்சபாண்டவர்கள் போல ஒற்றுமையா இருந்து அங்க ஆட்சியை பிடிச்சோம், அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒற்றுமையா இருக்கணும்ட்டு ஓபிஎஸ் டிடிவியை இணைக்கிறத பத்தி பேசுறாரு. அவருடைய பேட்டி எப்படி பாக்குறீங்க? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன், சசிகலா இவங்களையெல்லாம் இணைச்சி என்டிடிவிக்கு கொண்டு வந்துட்டு அவங்கள பயன்படுத்தணும்னா அதுக்கேற்ற மாதிரி அதிமுக நிறைய சீட்டை வாங்கணும், அவங்களுக்கும் கொடுக்கணும். ஏன்னா அவங்க அவங்களுடைய ஆதரவாளர்களுக்கு கொடுக்கணும். அட்லீஸ்ட் இதுக்கெல்லாம் ஒரு முப்பது எம்எல்ஏ சீட்டாவது தேவை, செங்கோட்டையன் உட்பட. அந்த முப்பது சீட்டை வாங்கிட்டு அவர் பாஜகவும் ஒரு நாற்பது இடத்துல நிற்க ஆசைப்படுது. எழுபது சீட்டு கிடைக்குமா அவர்கிட்ட இருந்து? இல்லை இவங்களை எல்லாம் சேர்த்துக்கிற என்டிடி என்டிஏ வந்துட்டு எடப்பாடி கடைசியாக ஒத்துக்குருவாரா, இல்லை முரண்பட்டு போயிடுவாரா? ஏகப்பட்ட ரிஸ்க் இருக்குது. அண்ணாமலை சும்மா சொல்றாரு அப்படியே எல்லாரும் ஒன்றா இருப்போம் இல்லை ஒன்றா இருப்போன்ட்டு. அதை முதல்ல அவர் போயிட்டு இவர்கிட்ட சொல்லட்டும், எடப்பாடி கிட்ட சொல்லட்டும் ஒன்றா இருக்கிறத பத்தி. முடியாது.
ஓகே, அவர் வந்து ஆக்சுவலி கட்சியை பலப்படுத்துறதுக்காக இந்த விஷயம் பேசுறாரா, இல்ல எடப்பாடிக்கு ஒரு மாதிரி குடைச்சல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பேசுறாரா?
எடப்பாடிக்கு வந்துட்டு குடைச்சல் கொடுத்து நீங்க என்ன சாதிக்க போறீங்க இதுக்கு மேல? எடப்பாடி உங்ககிட்ட சரண்டர், நீங்க எடப்பாடி கிட்ட சரண்டர். ஏன்னா மியூச்சுவல் அவங்களால ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாது அதிமுக துணை இல்லாம. ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. ஸோ உங்களுக்கு தேவை எடப்பாடி என்ன தேவை? உங்களுடைய சூத்திரதாரி, நீங்க நீங்க பண்ணக்கூடிய அந்த வேலையெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு வெற்றியை தேடி தரணும்னு அவர் நம்புறாரு. அதனால அவருக்கு உங்களை நீங்க தேவை. மற்றவங்க வர்றதை வந்துட்டு எடப்பாடி விரும்ப மாட்டாரு. இந்த கூட்டணிக்குள்ள வர்றது விரும்ப மாட்டாரு. நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய விஜய் போன்றவர்கள் வந்தா ஓகேன்னு டாக்டர் ராமதாஸ் வந்தா ஓகேன்னு மற்றவங்களை யாரையும் எடுத்துக்க மாட்டாரு. அப்ப இதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சிக்கல், இடியாப்ப சிக்கல். இது அவங்களால அது எப்படி தீக்குறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் அரசியல்ல. இப்போ என்டிஏல வந்துட்டு டிடிவி தினகரனை சேர்த்தீங்க அப்படின்னா அதுக்கு சீட்டு தரணும்னு எடப்பாடிக்கு என்ன அவசியம் இருக்குது? நான் எடப்பாடியை ஒழிப்பேன்னு சொல்றாரு தினகரன், அவருக்கு எப்படி சீட்டு கொடுப்பாரு இவரு? இபிஎஸ் பிடியில இருந்து அதிமுக மீட்டுன்னு சொல்லக்கூடிய ஓபிஎஸ்க்கு சீட்டு கொடுக்கறது எப்படி அவர் ஒத்துக்குருவாரு?
அப்ப பாஜக வந்து அண்ணாமலை பேசுறது எப்படி என்கரேஜ் பண்ணுது?
இல்ல, அவங்களுக்கு என்ன அப்படின்னோம்னா ஒரு கட்டத்துல உடஞ்சு போச்சு அப்படின்னோம்னா இவங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு விஜயும் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு பிஜேபி யோசிக்கலாம். பிஜேபி எல்லா இடத்துலயும் ஓப்பனா தான் இருப்பாங்க. அது என்ன பண்ண போறாங்கன்றது பொறுத்து தான் பார்க்கணும். டெவலப்மெண்ட்ஸை பொறுத்து தான் அவங்களுடைய ஆக்ஷன் இருக்கும்.
ஓகே, இப்போ செங்கோட்டையன் நேற்று செய்தியாளர் சந்திப்புல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஒருங்கிணைப்பு பணி தொடருது, விரைவில் ஒருங்கிணைப்பு நடக்கும்னு சொல்றாரு. இது யூஸ்வலா சொல்றதா இல்ல உண்மையில அவர்
அதிமுகவை தாண்டி இந்தாண்ட ஒருங்கிணைப்பு நடக்கலாம். அவங்களுக்கான ஆப்ஷன் விஜய் தாங்க, வேற யாரும் இல்லை.
அதிமுகக்குள்ள அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
வர்றதுக்கான அதிமுக உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, என்டிஏ உள்ள போய் சேர்றதுக்கான வாய்ப்பும் இல்லை,
செங்கோட்டையன் வந்து எடப்பாடிக்கு நெருக்கடி எதுவும் கொடுக்க முடியாது.
முடியாது.
ஓகே.
அவர் விலகிட்டார், கட்சி விட்டு இவரும் நீக்கிட்டார், அவர் விலகிட்டார்.
ம் ம். பாஜக அதிமுக கூட்டணி நல்லா மெர்ஜ் ஆயிட்டா, ஜெல் ஆயிட்டா, கடைநிலை வரைக்கும் அது போயிடுச்சா?
ஒரு போதும் பாஜக வந்துட்டு அதிமுக தொண்டை மனதளவில் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். இது வந்துட்டு தெரி இதெல்லாம் வந்துட்டு எடப்பாடிக்கு தெரிஞ்சிருக்கணும், ஏதோ தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கல. அவர் வெற்றி பெறுவதற்கு வேறு வழி இல்லை, திமுக தோற்கடிக்கிறதுக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு பாஜகவோட சேர்றாரு. அது என்ன ஆகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்
ம் ம். அதிமுக தொண்டர்கள் சைடு இது மேல பெரிய
சார். தொண்டர்கள் வந்துட்டு அதிமுக தொண்டர்கள் வந்துட்டு பெரியார் வழி, அண்ணா வழி, எம்ஜிஆர் வழின்றது என்ன, அது வேற வேறையா?
ம் ம் ம்.
ஒத்துக்க மாட்டாங்க சார் அவங்க, ரொம்ப கஷ்டம்.
ம்
தொண்டர்களுடைய கருத்தறியாமல் உணர்வறியாமல் தான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய கட்சியை வழி நடத்திட்டு இருக்கிறாரு.
ம் ம்.
ஸோ அது ரொம்ப கஷ்டம்.
இன்றைய தேதிக்கு அப்ப திமுக கூட்டணி நல்லா வலுவா ஸ்ட்ராங்காவே இருக்குதா? ஆட்சிக்கான வாய்ப்பு?
திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு சொல்லிக்கிறதுனால என்ன இருக்குது? அவங்க ஆட்சி ஆட்சி அவங்க கையில இருக்குது. ஆட்சியை வச்சு என்ன செய்யறாங்களோ அதான் அவங்களுடைய பலம். ஸ்டாலின் ஒரு தலைவராக இருக்கிறாரு, அன்டிஸ்பியூட்டடு. அவர் ஒரு தலைவர், அவர் பிடிச்சிருக்காரு. காட்சி கட்ட கட்ட கட்சி கட்டமைப்பு வந்துட்டு திமுக கூட்டணியில் இருக்க எல்லாருக்கும் நல்லா இருக்குது, அவ்வளவுதான். ஸோ இவங்களால ஜெயிக்க முடியும். எதிரில் எப்படி கூட்டணி அமைதுன்றதை பார்ப்போம், அதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும்.
ஆனா இவங்களுக்கு கூட்டணிக்கான வாய்ப்பே பெருசா இல்லை. இப்போ பிஎம்கே பழையபடி பவர்ஃபுல்லா இல்ல, தேமுதிகவும் அவ்வளவு பவர்ஃபுல்லா இல்ல. தேவைக்காக தவிர்த்திட்டு வேற எந்த கட்சி இவங்களுக்கு பவர்ஃபுல் அலைன்ஸ்க்கு வர வாய்ப்பு இருக்கு?
யாருக்கு?
அதிமுகக்கு கேட்கிறேன்.
அதிமுகவுக்கு. அதான் சொல்ல வரேன், அதிமுக வந்துட்டு இவங்கெல்லாம் எப்படி சேர்றாங்க, அவங்கள எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்றதை பொறுத்து இருக்குது. இப்போ பிஜேபியும் இவங்களும் ஒன்னா போறாங்க அப்படின்னம்னா கட்டாயம் வந்துட்டு எடப்பாடி இவங்களெல்லாம் ஒத்துக்க போறது இல்லை. அப்போ அவங்களுக்கான ஒரே ஆப்ஷன் விஜய் தான்.
ம். ஓகே.
அதனால தான் விஜயை பற்றி அடிக்கடி டிடிவி பேசிட்டு இருக்கிறாரு.
ம்.
அதாவது அவர் கன்வின்ஸ் பண்றாரு, விஜயோட போகலாம் விஜயோட போலான்று. அது எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம்.
இப்போ டிடிவி விஜய் வந்தா அது ஃபீல்ட்ல ஒரு ஒர்க் அவுட் ஆகுமே. ஏன்னா விஜய்க்கு ஒரு கரிஷ்மா இருக்கு, இவர்கிட்ட ஒரு கட்சி கட்டமைப்பு இல்ல அரசியல் அனுபவம் இருக்கு.
விஜய் கிட்ட இருக்கிறது ரசிகர் பண்ற செல்வாக்குங்க, கரிஷ் பண்றது எம்ஜிஆரோட முடிஞ்சிச்சுங்க.
ம் ம்.
வேற யாருக்கும் கரிஷ் பண்றது என்ன அப்படின்னம்னா எந்த நிலையிலும் அவங்க எம்ஜிஆரோட இருப்பாங்க, அதான் கரிஷ்மா.
விஜய்க்கு அப்படியான சூழல் இல்லை.
அவருக்கு ஒரு ரசிகர், அது எல்லாருக்கும் தான் இருக்குது. சூர்யாவுக்கு இருக்குது, அஜய் அஜித்துக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. அது செல்வாக்கு, அது கரிஷ்மா கிடையாது. எம்ஜிஆர் சொல்றதெல்லாம் கேட்பாங்க, எம்ஜிஆர் வழியில் தான் நடப்பாங்க. தலைவரை பத்தி குறை சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு. மொத்தம் ஜெயலலிதாவுக்கு அந்த கரிஷ்மா கிடையாதுன்ற நான் கிடையாது.
ம் ம் ம்.
அப்போ ஒரு கட்சியா தான் இவங்களை தங்களை நிரூபிச்சுக்கணும். விஜய் கட்சியை ப பலப்படுத்தலை அப்படின்னா அவரால் வெற்றி பெற முடியாது. தேர்தல் அரசியல் களத்துல வெற்றி பெற முடியாது.
அதிமுக வந்து எஸ்ஐஆர் வந்து ரொம்ப டீப்பா ஆதரிச்சாங்க. அது போக உச்ச நீதிமன்றம்லாம் போய் ஆதரவு தெரிவிச்சு வழக்கு தொடுத்தாங்க. ஆனா ஃபீல்ட்ல பெருசா அதுக்கு ஒர்க் பண்ணல. அவங்க தே தவறான கம்பத்துல கையை வச்சுட்டாங்களா? ஒருவேளை மக்கள் ஓட்டு போச்சுன்னா அவங்க அதிமுகவை நோக்கி கோவப்பட.
எஸ்ஐஆரை பொறுத்து எஸ்ஐஆரை பற்றியோ அல்லது தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு செயல்பாடுகள் குறித்தோ எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு சரியான தெளிதலே இல்லை, தெளிவே இல்லை. அவங்கள பத்தி பேசுறதே வேஸ்ட்.
அவங்க அப்படியே பிஜேபியோட நிற்கணும். பிஜேபிக்கு எதெல்லாம் சரியா அது இவங்களுக்கு சரி அப்படின்ற இடத்துக்கு போயிட்டாரு. இதுக்கு மேலே அவர் ஒன்றும் மீட்கவே முடியாது, அவ்வளோதான்.
ஓகே. ஆனா இப்போ சிபிஐ விஷயம், அந்த கரூர் சிபிஐ விசாரணையை வச்சு விஜயை வந்து பிஜேபி கட்டுக்குள்ள எடுத்துருவாங்க, அதிமுக கூட்டணிக்கு போயிருவாருன்னு எதிர்பார்த்த நேரத்துல அவர் வந்து கூட்டணிக்கு போகாம ஸ்மார்ட்டா அந்த சுச்சுவேஷனை கொஞ்சம் ஃபேஸ் பண்ணிட்டாரோ அப்படின்னு தோணுது.
ரெண்டு விஷயம், சிபிஐ விசாரணைக்கு போறது கார்த்தி, அது நிச்சயம் வந்துட்டு அமித்ஷா கையில போறது தான் அர்த்தம். ஏன்னா அமித்ஷாவுடைய உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே தான் சிபிஐ இயங்குது. அதனால இவர் அந்த இடத்துக்கு அழுத்துவாங்க, அது வேற விஷயம், அது இயல்பானது, அது இவர் ஃபேஸ் பண்ணணும். முக்கியமான விடயம் என்ன அப்படின்னம்னா, இப்ப நீங்க சொல்றீங்களா கூட்டணி விடயம், கூட்டணி விடயத்துல அதிமுகவோட போக மாட்டேன் பிஜேபி கூட போக மாட்டேன்னு இவர் சொல்லவே இல்லை. இவர் தலைவர், இவர் தான் முதல்வர் வேட்பாளர், தாவேக்காருடைய முதல்வர் வேட்பாளர் இவர். கூட்டணி முடிவை எடுக்கக்கூடிய அதிகாரத்தை பொதுக்குழு இவர் கொடுத்துருது. அப்புறம் இவர் யாரோட கூட்டணி போக போறன்றது அவர் சொல்லவே இல்லை. முடிவெடுக்கிற அதிகாரத்தை இவர் வாங்குறாரு. ஏன் வாங்குறாரு இவரு? சொல்லிட வேண்டியதானே, என்னுடைய தலைமை ஏற்றுக்கிறவனோட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு.
இல்ல இப்போ சிடி நிர்மல்குமார் அதை சொன்னாரு.
அந்த பொதுக்குழு, சிறப்பு பொதுக்குழுல என்ன சொன்னாங்க? சிறப்பு பொதுக்குழுல கட்சியினுடைய முதல் வேட்பாளர் விஜய்னு சொல்லிட்டீங்க, இதை ஒத்துக்கிறவங்களோட தான் கூட்டணி அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு, அந்த தீர்மானமே வேணாவே. ஆனா கூட்டணிக்கு போகக்கூடிய உரிமையை அதிகாரத்தை அவர் கொடுக்குறான்னா அப்ப என்ன அர்த்தம்? என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கூட்டணிக்கு போறதுக்காக அந்த அதிகாரத்தை வாங்கி வச்சிருக்காரு.
கூட்டணினா எந்த கட்சியோட போறதுக்கு வாய்ப்பு?
அந்த அதிமுகவோட போகலாம், பிஜேபியோட போகலாம். கடைசியாக ஒரு இருக்கவே இருக்குது ஒரு முடக்கம். இவருடைய எஜெண்டா வந்துட்டு ஆன்டி டிஎம்கே தானே. திமுக கிட்ட இருந்தால் மக்களை மீட்கணும், தமிழ்நாட்டை மீட்கணும். அதுக்கு ஒரே வழி நம்மளுடைய தனித்து போட்டியிடுவதோட கூட்டணியோட சேர்ந்து நம்மளுடைய பலத்தை பெருக்கி அதை ஒழிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடலாமே. அப்படிதானே சொல்லிட்டு எடப்பாடி போயிருக்காரு பிஜேபி கிட்ட, இவரும் அதே சொல்லிட்டு போறாமே.
ஓகே, அப்போ பாஜக அதிமுக கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு இன்னமும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னமும் பிரைட்டா இருக்குது. அதைத்தான் நான் வந்துட்டு என்ன போட்டுவேன் அப்படின்னம்னா, கிறிஸ்மஸ் பார்ட்டி கிறிஸ்மஸ் பார்ட்டின்னு சொல்லிட்டு இருப்பேன், அது வேற ஒன்றும் இல்லை. கிறிஸ்மஸுக்கும் நியூ இயருக்கும் நடுவில் அது நடக்கும்.
அந்த டைம்ல அப்போ பாஜக
ஆஹ் அதை வாங்கிட்டாரு அதிகாரத்தை.
ஆனா இப்ப எஸ்ஐஆர் விஷயத்துல வந்து திமுக ஒரு மாதிரி அப்போஸ் பண்றாங்க, அதே நேரம் ஃபீல்ட்ல இறங்கி பிஎல்ஓஸ் கூட சேர்ந்து ஒர்க் பண்றாங்க.
நீங்க இறங்கலைன்னாலும் இழப்பு உங்களுக்கு தான். இப்ப நான் இருக்கேன், எனக்கு தேர்தல் ஆணையம் தான் இந்த நாட்டை என்னுடைய ஜனநாயகத்தை இது பண்ணுது. ஆனால் நான் ஃபார்ம் வாங்கி வச்சுக்கிட்டு நான் ஏன் ஃபில்லப் பண்ணி கொடுக்குறேன்? எந்த உரிமையை அவன் நசுக்க பார்க்குறானோ பறிக்க பார்க்குறானோ அந்த உரிமையை நான் நிலைநிறுத்துறதுக்காக நான் வேலை செய்கிறேன். அதான் அது கரெக்டாக தான் திமுக செய்யறது.
இல்ல இப்ப ஆனா இப்ப அதிமுகவும் தவெகவும் என்ன பண்றாங்கன்னா, திமுக வந்து ஃபார்மை வாங்கி வச்சுட்டு எங்க கட்சிகளுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டேங்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்படி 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 பண்ணவே முடியாது.
அது எப்படிப்பட்ட
பிஎல்ஏ யாரு? பூத் லெவல் ஏஜென்சி யாரு? அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தவெக விட்டுருங்க, அதிமுக போலாமே கூட.
எடப்பாடி வந்துட்டு அந்த அளவுக்கு அவருடைய தொண்டர்களை வந்துட்டு ஊக்குவிக்கிறார். அவர் உக்காந்துட்டு அண்ணா அறிவாலயத்துக்கு டெய்லி ஒன் டு ஒன்னு டூ டு டூ அப்படிலாம் வச்சு பேசிட்டு இருக்கிறாரு அங்கே ஸ்டாலின்.
ம்.
இவர் எங்க பண்றாரு? இவர் நீங்க ஒன்று கேட்குற கார்த்தி, இது MGR TV, நீங்க தொடர்ந்து கவனிச்சுட்டு வரீங்க அதிமுகவோட அஃபேர்ஸை. என்னைக்காச்சும் இந்த தொண்டர்களோட வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி உரையாடினான்னு எங்கேயாவது இருக்குதா? இல்லை இல்லை, அப்புறம் எதுவுமே நடக்காது.
ஓகே.
அவருடைய பலவீனமே என்ன அப்படின்னா, அந்த தொண்டனுடைய உணர்வுகளை அவர் எடுத்துக்கவே இல்லை. செல்வி ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் தொண்டர்களை தான் அவங்க அடிப்படையாக வச்சாங்க. இவர் மிட்ல மிட் லெவல் லீடர்ஸ் அவங்கள கை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இவர் அரசியலை மூவ் பண்றாரு. இதான் பெரிய டிஃபெக்ட், பெரிய பலவீனம்.
இப்ப ஆதவ் அர்ஜுனா வந்து கட்சிக்கு வந்து கட்சி தலைமையோட ஐடியாக்கு ஏத்த மாதிரி செயல்படாம அவர் இஷ்டத்துக்கு கட்சியை இழுக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு. விசிகால இருக்கும் போதுமே அந்த மாதிரி சில விஷயம் ட்ரை பண்ணாரு.
இல்ல மற்ற இடங்கள்ல அவர் என்ன செஞ்சாருன்றதுலாம் இருக்கட்டும். இன்னைக்கு வந்து அவர் விசிகால இருக்கிறாரு. விசிகால இவரு விஜய் வச்சுக்கிட்டு தானே அவர் பேசுறாரு, முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம்.
ம், ம்.
விஜயில சொல்லணும் அப்படிலாம் பேசாது அப்படின்ட்டு.
ம், ம்.
அப்ப விஜய் ரசிக்கிறாருன்னா அப்புறம் விஜயனுடைய மைண்டை தானே அவர் பேசுறாருன்னு அர்த்தம்.
ம், ம்.
அப்புறம் எப்படி அவரை நீங்க தனியா பிரிச்சு அவர் இப்படி எப்படி நடந்துக்கிறாருன்னு நம்ம சொல்ல முடியும்?
ஓகே, அப்ப அது விஜயோட ஒப்புதல்ல தான் நடக்குது.
எக்ஸாக்ட்லி.
இல்ல அதிமுக கூட்டணியை குழப்புறதும் ஆதவ் தான்ட்டு ஒரு தரப்பு குற்றம் சாட்டுறாங்க.
எல்லாத்துக்குமே மூலம் விஜய் தாங்க.
ம், ம்.
விஜய் எதையுமே வெளிப்படுத்தாது, சைலண்டா இருக்காரு, அவ்வளவுதான். அந்த ஆளை நம்பவே முடியாது.
இல்ல விஜய்க்கு பொதுவா கட்சியில ஈடுபாடு, கட்சிக்குள்ள பெரிய நாலேஜ் இல்ல, எல்லாம் இவங்க சூஸ் பண்ற
அரசியல் இல்லாத இருக்கலாம், அன்றாட முடிவுகள் எடுக்கிறதுல வந்துட்டு நீங்க எப்படி ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லுவீங்க?
அதுல அவர் தெளிவா தான் இருக்கிறாரு.
யாரு?
இல்ல விஜய் வந்து கட்சி முடிவுல தெளிவா தான் எடுக்கிறாரு.
இல்லை இல்லை, எங்க இருக்கிறார் தெளிவா?
ம், ம்.
சும்மா பேச்சு போ போ தெரியும் பாருங்களேன். ரொம்ப ஜோக்குங்க ஜோக்கிங்கா இருக்கும், நகைச்சுவையா இருக்கும்.
ஓகே. ம், ம்.
அரசியல்ல தொண்டர்களுக்கு உங்களுடைய ஒரு ஒரு அசைவும் ஒரு ஒரு குறிப்பு உணர்த்துவாங்க, இதை இப்படி செய்யணும், இதை இப்படி செய்யணும்ட்டு. இப்போ நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? திமுக வந்துட்டு எதிரின்னு காட்டிட்டீங்க, அவ்வளவுதான். பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்கீங்க, எதுவும் பண்ணல. இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒன்றும் வேணாம், அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் பேசுறதுக்கு அங்கே கால்வாசி பேர் கூட அட் ஏ டைம் கைதட்டல தெரியுமா? கவனிச்சிங்களா நீங்கள் அதை?
ம், ம்.
ஏன்னா எல்லாரும் கரூருக்கு அப்புறம் எல்லாருக்குமே அவங்களுக்குள்ள ஒரு மயக்கம் வந்துருச்சு, என்னடா அது அந்த இடத்துல இல்லாதது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் போயிட்டு ரூமுக்கு போயிட்டு கதவு சாத்திட்டு வெளியே வராது ஒரு மாதம் இருந்ததை யாரும் ஒத்துக்கல.
ம், ம்.
இவர் ஏதோ சபை கட்டு கட்டினார், இவர் கூட பதினாறு நாள் காரியம் கர்மாதிலாம் சொல்லிட்டு யார் இந்த ஆதவ அர்ஜுனா, ஜனங்க ஏற்றுக்கல, சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
இவர் மக்களுக்காக நிற்கலைன்னா இவரை நம்பி நம்ம எப்படி நிற்கிறது அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு அந்த சிந்தனை.
ம், ம், ம்.
ஸோ இதுல இதெல்லாம் விஜய் வந்துட்டு அவருடைய ரசிகர்களை மீட்டு கொண்டு வரதுக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆகும்.
சார், இப்ப எஸ்ஐஆரை எதிர்க்கிறதுங்கிறது ஒரு வகையில மறைமுகமா பாஜகவோட நிலைப்பாட்டை எதிர்க்கிறது, இல்ல பாஜகவுக்கு எதிராக செயல்படுறது.
நிச்சயமா
அப்போ அவர் எஸ்ஐஆரை எதிர்க்கிறாரு தானே, அப்போ பாஜகவுக்கு எதிர் திசையில போறதா தானே நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
இல்லைங்க, அது தெளிவா செய்யுங்க, தெளிவுபடுத்தணும். நீங்க இப்ப ஸ்டாலின் சொல்றாருல்ல, இதுல ஈடுபடுங்க, ஆனா உஷார், இவங்க நம்மளை அழிக்கிறதுக்கு தான் அந்த எஸ்ஐஆர் கொண்டு வராங்கன்னு சொல்றாங்களே, அதை இவர் சொல்லணுமே, இவரையும் சொல்ல மாட்டேங்கிறாரு. விஜய் நல்லா வளரட்டும் ஏகபோகமா அப்படின்றதுக்காக தான் பாஜக உதவுது. அப்போ அப்ப விஜய் யாருக்காக வேலை செய்யறாரு அப்படின்ற கேள்வி எழுமா எழாதா? இதுதான் பிரச்சனை.
எஸ்ஐஆர் தான் அவங்க கை வச்சிருக்காங்க. எஸ்ஐஆர் வச்சு ஒரு சின்னதா ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி தேவைக்கெல்லாம் நடக்குது. இது கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துமா இல்ல பழைய நிலைக்கு ஃபார்முக்கு கொண்டு வருமா?
அவருடைய அவருடைய கட்சிக்காரங்களை வந்துட்டு என்ரோல் பண்ண சொல்லியிருக்காரு. அந்த முயற்சி கிரவுண்ட் லெவலில் எப்படி நடக்குதுன்னு தெரியல. அதுக்கு நம்மளுக்கு ஒன்றும் தகவல் இல்லை. இங்கே டிவி டிவி தான் பார்த்துட்டு இருக்கிறோம், ஒன்றும் இல்லை. நம்ம எப்படி கன் கன்க்ளூட் பண்ணுறது? இப்போ அண்ணா திமுக போறன்றான், திமுக போறன்றான், மற்றவங்க போறன்றாங்க, எல்லாம் தெரியுது. விஜய் கட்சிக்காரங்க எங்கே போகிறாங்க? இவரை ஊக்குவிக்கவே இல்லை. இவர் திடீர்னு நடுவில் வந்து பேசுறாரு இவர், அவ்வளோதான்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.